உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும் சிம்ம ராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த சிம்மத்தில் இவங்க பிறந்தாலே என்னென்னா, உத்தர நட்சத்திரம் ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம், சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பனுடைய நட்சத்திரம். என்றைக்குமே உத்தர நட்சத்திரக்கார ஐயப்பனை வந்து கும்ம ஐயப்பன் கோயில் போயிட்டு வர வரைக்கும் நல்லா இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த உத்தர நட்சத்திரக்காருக்கு எப்பவுமே பிறக்கும்போதே மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பங்களை தாண்டி தான் பிறந்திருப்பாங்க. அப்பா அம்மாவுக்கு நிறைய கஷ்டங்கள் பின்னாடி இருந்திருக்கும். உத்தர நட்சத்திரத்துக்கார் வந்து எப்பவுமே ஐயப்பனுடைய படம் ஒரு சுத்தமான இடத்துல வச்சு அவங்களுக்கு ஒரு டெய்லி ஒரு கல்கண்டு ஒரு தண்ணி பாட்டில் வச்சு அவங்களுக்கு பூஜிச்சாலே ஐயப்பனுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா. வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் அந்த உத்தர நட்சத்திரத்தை பிறந்த குடும்பத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு யாரோ ஒருத்தர் போயிட்டு வரணுமா. போயிட்டு வந்தால் ஒரு நல்லது நடக்கும். குடும்பத்துக்குள்ள பாரம்பரியத்தினுடைய பேரு புகழ் சம்பாரித்து நல்லா வாழுவாங்க. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தைகள்லாம் பிறந்து அந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு என்ன பண்ணணும், தொழில் என்ன பண்ணலான்னு முயற்சி பண்ணி லாங் லைஃப்பை யோசிப்பாங்க. தெய்வத்தினுடைய அம்சங்கள் எல்லாமே ஜாதக ரீதியாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துக்கு பாரம்பரியமானவங்களாக உதவியாக இருப்பாங்க. அண்ணன் தம்பியை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அக்கா தங்கச்சியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் வேணும்னு சொல்லி பக்கத்திலே கண் பார்வையிலே வச்சுருப்பாங்க. ஒரு நல்லது கெட்டது பொறப்பு இறப்பு அனைத்துக்கும் முன்னாடி நிற்பாங்க. சிம்மம் பேசினாலும் நல்லா தைரியமாக பேசி போடும். அவங்க பேச்சில் வந்து ஒரு கௌரவம் இருக்கும். தொழில் இல்லைனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி சரியில்லைனாலும் நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம், மன தைரியத்தை கைவிடாதீங்கன்னு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரே ராசி Simha Rasi. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தால் உத்தரவாதம் கொடுத்தா அவங்க கரெக்டாக காப்பாற்றுவாங்களா, சொன்ன டயத்துக்கு வந்து நிற்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவங்கள திருப்தி நீங்கள் பண்ணவே முடியாது.